நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. இந்த நாளில் நமக்கு ஆண்டவர் தருகிற ஆலோசனை, எப்பொழுதெல்லாம் இந்த இஸ்ரேல் ஜனங்கள் தங்களுடைய சுய புத்தியை சார்ந்தார்களோ அப்பொழுதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் தோல்வியையும் வேதனையும் வெட்கத்தையும் அவமானத்தையும் அனுபவித்தாங்க. எப்பொழுதெல்லாம் அவர்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்காமல் தங்களுடைய சுய சிந்தனைகள், தங்களுடைய சுய முயற்சிகளில் அவர்கள் இறங்கினார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்பதை நம்ம அநேக இடங்களில் பார்க்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு தருகிற நல்ல ஒரு வாக்குத்தத்தம், நல்ல ஒரு ஆலோசனை, ஒருபோதும் உங்கள் சுய புத்தியின் மேலே சாயாமல் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும், ஆண்டவரை இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன பேச வேண்டும், நான் இந்த அதிகாரிடத்தை போய் சந்திக்க போகிறேன், என்ன அவரிடத்துல நான் கேட்க வேண்டும், எனக்கு ஞானத்தை தாங்க, என்னுடைய புத்தி அல்ல உம்முடைய புத்தியை, உம்முடைய அறிவை, உம்முடைய ஞானத்தை எனக்கு தாங்க ஆண்டவர் என்று சொல்லி நீங்கள் கடந்து போங்க. நிச்சயமாய் உங்களுடைய காரியங்களை ஆண்டவர் வாய்க்க செய்வார். ஆகவே தான் சொல்கிறாங்க இந்த வசனம், முழு இருதயத்தோட கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருக்கணும். கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கை வைப்போம். ஜெயத்தை அவர் தருவார், காரியங்களை அவர் செய்வார், அற்புதங்களை அவர் நடத்துவார். நம்மை நிச்சயமாய் நம்ம போய் சேர வேண்டிய இடத்துல வெற்றியாய் கொண்டு போய் நம்மை சேர்ப்ப அவரால் முடியும். ஒருபோதும் என் சுய புத்தியின் மேலே நான் சாய மாட்டேன் ஆண்டவரை, உம்முடைய வசனத்தின் மேலே, உம்முடைய வார்த்தையின் மேலே, நீர் தருகிற ஆலோசனைப்படி என் வாழ்க்கையை நான் நடத்துவேன் என்று ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருப்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, நாங்கள் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல சுய புத்தியின் மேலே அவர்கள் எப்பொழுதெல்லாம் சாய்ந்தார்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை சிறைபிடிக்கப்பட்டு போனாங்க, அவமானப்பட்டு போனாங்க, நான் வாழ்க்கையில் வேதனைகளை சகித்தாங்க, வேதனைகளை ஆண்டவரை தண்டிக்கப்பட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். அந்த தவறுகளை நாங்கள் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமத்தில் நாங்கள் நம்பிக்கை வைத்து, உம்முடைய பேரில் நாங்கள் நம்பிக்கை வைத்து ஜெயம் எடுக்கிறவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை நடத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.